வணக்கம் நண்பர்களே. நீங்கள் புதுசாக ஒரு fastfood shop இல்லை பானிபூரி ஷாப்போ ஏதாவது ஓப்பன் பண்ணுற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் குமார் நகர் அப்படிங்கிற ஒரு இடத்துல கொஞ்சம் உள்ளே வரணும். அங்கேருந்து குமார் நகர் பஸ் ஸ்டாப்லேருந்து கொஞ்சம் உள்ளே வரணுங்க. அந்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறோம். இங்கே வந்து ஒரு திறமைசாலி, அவர் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சொந்தமாக ஒர்க் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்காரு. ஏற்கனவே நம்ம சேனலில் நிறையா டேலண்டடான பர்சன்ஸ் பற்றிலாம் சொல்லியிருக்கிறோம். வீடியோஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்டில் இவரும் வருவார். இவரும் கொஞ்சம் நல்ல திறமையானவர். படிப்பறிவு இவர் கம்மி இருந்தாலும் வந்து பார்வையிலே, அதாவது வந்து கண்ணில் பார்த்தே வந்து நிறைய விஷயங்களை கற்றுக்கிட்டு அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த ஒர்க் ஷாப் வச்சு நடத்திட்டு இருக்காரு. இப்போ ஏதாவது தேவைனாலும் இந்த நம்பருக்கு, அவங்களோட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
கம்ப்ளீட் நீ மெத்தட். இந்த மாதிரி விஷயத்தை நான் அமெரிக்காவுல சொல்லியிருந்தா இந்த வெள்ளையனை வெள்ளை மாளிகையில வச்சு விழா கொண்டாடி இருப்பாங்க.
நான் உனக்கு தர்றது இம்ப்ரமேஷன். Information is wealth.
வணக்கம், என் பேர் நௌசாத்துங்க. Tiruppur engineering, Chellammal colony, Chamundipuram, திருப்பூருங்க. SR தேட்டருக்கு பின்னாடி இருக்குது. கேட்டிங்கனாவே சொல்லிடுவாங்க, பாய் ஒர்க் ஷாப்புன்னு கேட்டால். 25-30 வருஷமாக செஞ்சிட்ருக்கிறேன் இந்த தொழில். எப்படியெல்லாம் வேணுமோ கடை சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நான் உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருவேன்.
எத்தனை பேர் வச்சு செஞ்சுருக்கீங்க?
4-5 பேர் இருக்கிறாங்க.
ஒர்க் ஷாப்பில் 4 பேர்.
ஆ, ஒர்க் ஷாப்.
என்னென்ன மாதிரி வேலையெல்லாம் ஒர்க் ஷாப்பில் செய்றீங்க?
இந்த கேட்டு, கிரில்லு, பெரிய டாப்பு, இந்த மாதிரி செட்டெல்லாம் செஞ்சு கொடுத்துட்ருக்குறேனுங்க. அதுபோக இந்த மாதிரி கடைங்க வித்தியாசமாக உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செஞ்சு தரேனுங்க. எப்படி உங்களுக்கு கேட்குறீங்களோ அந்த மாதிரி டிசைனில் செஞ்சு தந்துடுவேன். திருப்பூர், கோயம்புத்தூர், இந்த இது பார்த்திங்கன்னா திண்டுக்கல் போகுதுங்க இந்த பீஸு. நிறையா ஊருக்கு அனுப்பிச்சிருக்குறோங்க. வேணால் சொன்னீங்கன்னா அந்தந்த ஒரு ஊருக்கு செஞ்சு அனுப்பிச்சி விட்ருவோங்க.
டிரான்ஸ்போர்ட்டில் எப்படி பண்ணுவீங்க?
டிரான்ஸ்போர்ட்டெல்லாம் வண்டி வாடகைக்கு பிடிச்சி அனுப்பிச்சி விட்ருவோங்க.
நீங்கள் சொந்த வண்டி?
இல்லை இல்லைங்க, வாடகை வண்டி.
வாடகை வந்து அவங்க கட்டிக்க வேண்டியது.
ஆமாங்க, அவங்க பார்ட்டி கொடுத்துருவாங்க வாடகை. ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, இந்த மாதிரி தெரிஞ்சவங்க இருந்தால் போய் ரெக்கமெண்டேஷன் பண்ணுவாங்க, பாய்கிட்ட போய் செஞ்சுக்கங்க, செஞ்சு தந்துடுவார் அப்படின்ட்டு. மெட்டீரியல்லாம் அப்போலோ போய் வாங்குவோங்க. சிஆர்ஜி சீட்டு எல்லாம் நாங்களே எல்லாம் பைண்டிங் கிண்டிங் எல்லாமே முடிச்சு கொடுத்துருவோங்க.
ஒர்க் எடுத்து எத்தனை நாளில் நீங்கள் முடிப்பீங்க?
ஒர்க் எடுத்தால் ஒரு 5 நாளில் முடிச்சு கொடுத்துருவோங்க.
அது இதுக்கான விலையெல்லாம் எதை பேஸ் பண்ணி விலை சொல்லுவீங்க?
அந்தந்த பீஸுக்கு தகுந்த மாதிரிங்க, அந்தந்த கடைக்கு தகுந்த மாதிரி, கஸ்டமர் கேட்குற மாதிரி.
கஸ்டமர் கேட்குற கஸ்டமர் கேட்குற கேட்குற மெட்டீரியலுக்கு ஏற்ற மாதிரி பேஸ் பண்ணுவீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
கடையில் வாங்கி உங்கள்கிட்ட அதை மறுபடியும் ஆல்ட்ரு பண்ணணும்னா போய் அங்கே போய் பண்ணி தருவீங்க?
சரிங்க. ஆ, கண்டிப்பாக பண்ணி தருவோங்க. ஆ, கண்டிப்பாக பண்ணி தருவோம்.
ஆன் சைட்லேயே போய் பண்ணி தருவீங்க?
ஆ, பண்ணி தருவோம்.
வேறு உங்கள்கிட்ட ஏதாவது வாங்கின கடை இருக்குதுன்னா அதையும் நீங்கள் ஆல்ட்ரு பண்ணி தருவீங்க?
ஆ, ஆல்ட்ரு பண்ணி தருவோங்க.
எல்லாம் வேறு என்னென்ன மாதிரி ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டம் வேறு என்னென்ன மாதிரி
கண்டிப்பாக பண்ணி ஐஸ்கிரீம் கடைங்க, உங்களுக்கு ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டங்களுக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சில்லி கிரேவியெல்லாம் செய்கிறாங்க இல்லையா, அதுக்கு தகுந்த மாதிரி அடுப்பு கிடுப்பு எல்லாமே செட் பண்ணி கொடுத்துருவாங்க. புரோட்டா கல்,
தேவையான
ஆ, எல்லாம் ஹோட்டலுக்கு தேவையான.
ஸ்ட்ரீட் ஃபுட்டு வைக்கிறது கடைக்கு வைக்கிறதுக்கு
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. என்னென்ன வேணுமோ அதெல்லாம் செஞ்சு தந்துடுவோம். இது பார்த்தீங்கன்னா டோரு உள்ளே நீங்கள் வேணுங்கிறதெல்லாம் வச்சுக்கலாம், பிடிச்சிக்கலாம். உங்களுக்கு மேலே வந்து ஐஸ்கிரீமு, fast food, panipuri எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எப்படி வேணுமோ அப்படி செஞ்சு தந்துடுவோம். சைஸ் வந்து 5க்கு 7ங்க.
5 கேளுங்க.
ஆ, 5க்கு 7ங்க.
இது ஒரு 2 பேருக்கு வந்து தாராளமாக வேலை பண்ணலாம்.
ஆ, 2 பேர் நின்று தாராளமாக வியாபாரம் பண்ணலாம்.
மேலே போர்டு வைக்கணும்னு வச்சுக்கலாம்.
ஆ, போர்டு லைட்டு எல்லாமே செட் பண்ணிக்கலாம். நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்களே செட் பண்ணி கொடுத்துருவோம்.
அதெல்லாம் நீங்களே
ஆ, செட் பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
உங்கள் கான்டாக்ட் நம்பருங்க?
9500214935.
வாட்ஸ்அப் இருக்குங்களா?
ஆ, வாட்ஸ்அப்.
சரிங்க.
கேட்டு, கிரில்லு, எஸ்எஸ்ஸு, ஹைட்டாக பெரிய டாப்பு எல்லாம் சொல்லுங்கள், நல்லபடியாக செஞ்சு தர்றேன். செட்டு மேலே டாப்பு எல்லாம் போட்டு தர்றேன். உங்களுக்கு ரூஃபிங்ஸ் செட்டெல்லாம் போட்டு தரோம். சைடு மறைக்கிறது எல்லாத்துக்குமே செஞ்சு தரோம் உங்களுக்கு. 3 பர்னால் ஸ்டவ்வுங்க, 4 பர்னாலு, IDHD பர்னாரெல்லாம் மாட்டி கொடுப்போம். ஆட்டோமேட்டிக் வால்வு, நான் ரிட்டர்ன் வால்வு எல்லாம் கம்ப்ளீட்டாக மாட்டி இங்கேயே டெஸ்ட்டு பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். உங்களுக்கு நீங்கள் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், எப்படி உங்களுக்கு தேவையோ அப்படி உங்களுக்கு செஞ்சு தருவோம்.
சரி நண்பர்களே, அவரை பற்றி எல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மேலும் அவரை பற்றி உங்களுக்கு வேணும்னா, டீல்ஸ் வேணும்னா அவரோட கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணிக்கங்க. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் அந்த கான்டாக்ட் நம்பர் நான் கொடுத்துட்றேன். ப்ளஸ் வந்து உங்களுக்கு லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். ஏன்னா வந்து நீங்கள் கரெக்டான அட்ரஸ் வாயில் நம்ம சொன்னோம்னா புரியாது உங்களுக்கு. லொக்கேஷன் போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக ரீச் பண்ணிக்கலாம் அவரோட இடத்த. நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு ஆர்டர் என்ன வேணும், உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத சொல்லிக்கங்க அவர்கிட்ட. உங்களுடைய தேவைகள், அதாவது உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரி, உங்களுடைய இட வசதிகளுக்கு ஏற்ற மாதிரி அது இல்லாமல் வந்து உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர் உங்களுக்கு என்ன மெட்டீரியல் என்னென்ன வேணுங்கிறத எல்லாமே சொல்லிட்டீங்கன்னா அதுக்கான எஸ்டிமேஷன் உங்களுக்கு சொல்லிடுவார். அந்த அமௌண்ட் உங்களுக்கு ஓகே இல்லை அதில் ஏதாவது மாற்றம் பண்ணணும்னா நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சி கொடுப்பார் அவர். மெட்டீரியல் எல்லாம் நார்மல் என்னென்ன மெட்டீரியல் வேணுமோ அவ்வளோக்கு நீங்கள் குவாலிட்டி எவ்வளோ குவாலிட்டி வேணுமோ அந்தளவுக்கு குவாலிட்டியாக உங்களுக்கு பண்ணி கொடுப்பார் அவர். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏன் நம்ம சொல்லலைன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு நாளும் மெட்டீரியல் ஒவ்வொரு விலைக்கு போகுதுங்க. நாளுக்கு நாள் விலை ஏறிட்டே இருக்குது. அதுக்காக தான் அவரும் விலையை சொல்லலை, ஒரு குறிப்பிட்ட விலை மட்டும் சொல்லியிருக்காரு அவருமே. நீங்களும் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி அந்த நாளுடைய மெட்டீரியல் காஸ்ட் என்னங்கிறது அவர்கிட்ட அப்போதைக்கு கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நம்ம இப்போ வீடியோவில் சொல்கிறது, நம்ம வீடியோ பார்த்துட்டு ஒரு வருஷம் கூட கழிச்சு கூட பார்க்கலாம், 2 வருஷம் கழிச்சு கூட பார்க்கலாம். யாராவது பார்க்குறவங்க அப்போ ஒரு ரேட்டாக இருக்கும். ஏன்னா வந்து அதனால தான் வந்து விலையை சொல்லலை. அது அந்த டைமுக்கு நீங்கள் போன உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போது வந்து அந்த மெட்டீரியலோட காஸ்ட்டெல்லாம் எவ்வளோங்கிறத அதுக்கேற்ற மாதிரி தான் நமக்கு எஸ்டிமேஷன் மாறும். அதனால் வந்து விலைப்பட்டியல் வந்து யாருமே எதிர்பார்க்காதீங்க. நீங்கள் நேரில் அவருக்கு வேணுங்கும் போது நேரில் ஃபோன் பண்ணி பேசிட்டு உங்களோட சைஸ் அளவெல்லாம் என்னங்கிறத சொல்லிவிட்டு என்னென்ன மாதிரி டிசைனெல்லாம் வேணுங்கிறத சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி விலை மாறும்.
நான் ஓப்பன் பண்ணுங்க.
அதான் சொல்லிட்டேங்க.
ஆ ஆ முடியுங்க.
ஓகே நண்பர்களே, இதுதான் அவர் அந்த கடையை உருவாக்கின ஷார்ட்ஸ் வீடியோஸு. நீங்கள் நேரில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி நிறைய மாடல்ஸ் வச்சுருக்காரு. உங்களுக்கு தள்ளுவண்டி முதற்கொண்டு எல்லா டிசைனும் செஞ்சு கொடுக்குறாரு. தேவைப்படுறவங்க அந்த கான்டாக்ட் நம்பரை யூஸ் பண்ணி புதுசாக கடையை ஓப்பன் பண்ணுறவங்களுக்கு யூஸ் ஆகும் கண்டிப்பாக. அதே போல் ஏற்கனவே இருக்கிற ஷாப்புக்கு முன்னாடி ஒரு ஷெட் மாதிரி விற்கிறவங்களுக்கும் அது யூஸ் ஆகும். நீங்கள் கான்டாக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. போதுமா?
கீழே இருக்க பெல் பட்டனை அமுக்குங்கன்றதை தவிர எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டானே.